எல்லாருக்கும் அது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு வாட்டி கிளியர் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். மஞ்சரியோட டால் வந்து அன்ஷிதா கையில் இருக்குது, மஞ்சரி கையில் வந்து ஜாக்லின் டால் இருக்குது, ஜாக்லின் கையில் தீபக் டால் இருக்குது. இப்போது அன்ஷிதாவுக்கு வந்து ஜாக்லின் வந்து தீபக்கோட டாலை உள்ளே வைக்கணும், ஜாக்லினுக்கு வந்து ஜாக்லினோட டால் உள்ளே போகணும், அதுக்கு மஞ்சரி அதை உள்ளே வைக்கணும். மஞ்சரிக்கு வந்து தன்னோட டால், அதாவது அன்ஷிதா கையில் இருக்கிற டால் உள்ளே போகணும் அப்படின்னா ஜாக்லின் டாலை உள்ளே வைப்பாங்க. ஸோ இந்த இடியாப்ப சிக்கலில், அதாவது இதில் இன்வால்வ்டு பர்சன்ஸ் 3 பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபக், மஞ்சரி, ஜாக்லின். ஆனால் தீபக்குக்கு பதிலாக இங்கே இருக்கிறது யாருன்னா அன்ஷிதா. தீபக்குக்கு பதிலாக தீபக்கான டால் உள்ளே போகணும்னு விளையாடுறது அன்ஷிதா. இதனால தான் இது ஓடிட்டுருக்கு. ஸோ இப்போ பிக் பாஸ் வந்து செம்மையாக ஒரு ரூல் போட்டுட்டாரு. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, 3 பேரும் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, மற்ற எந்த ஹவுஸ்மேட்ஸும் ஹெல்ப்பும் பண்ணக்கூடாது டால் வைக்கிறது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இருந்தாலும் இப்படி உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சௌந்தர்யா டீமில் வந்துட்டு திரும்பவும் வந்துட்டு புள்ளி பண்ணுறாங்க மஞ்சரியை. என்ன பண்ணுவேன், ரெஸ்ட் ரூம் வந்தால் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு மஞ்சரி நான் என் பேண்ட்டில் கூட போவேன் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி பேசாமல் நிற்கிறாங்க. ஸோ அவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருக்குது நமக்கு பார்க்குறதுக்கு, எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. பட் அன்ஷிதாவை இதில் பாராட்டணும். ஏன்னா அன்ஷிதா வந்து எந்த ஃபவுல் வேர்ட்ஸும் யூஸ் பண்ணல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு மஞ்சரி வந்து உள்ளே போகக்கூடாது, தீபக் அண்ணாவை சேவ் பண்ணணும், இதுதான் என்னோட பாயிண்ட். ஜாக்லின் டால் இருந்தால் கூட நான் கொண்டு வச்சிருப்பேன், நான் மஞ்சரி டாலை உள்ளே வைக்க மாட்டேன், எனக்கு தீபக் அண்ணாவை சேவ் பண்ணணும். ஸோ இது இப்படி நீங்கள் கேம் விளையாடணும். நீங்கள் வந்து இந்த கோ கண்டஸ்டன்ட் அப்யூஸ் பண்ணாமல் உங்களுக்கு நீங்கள் இந்த கண்டஸ்டண்ட்டை உள்ளே வைக்கணும், இந்த கண்டஸ்டண்ட்டை வெளியில் வைக்கணும்னு நீங்கள் பேசுகிறது. பட் சௌந்தர்யா பண்ணது வந்து ஃபுல் புல்லிங், மாக்கிங், அப்படி ஒரு செம்மையான மாக்கிங். ஸோ நானாக பரவாயில்லைங்க, மஞ்சரி செம்ம போல்டாக நல்லா கொடுத்தாங்க. முதல்ல முத்துக்குமரன்ட்ட ஒரு அடி, அப்புறம் மஞ்சரி கிட்ட 4 குத்து செம்மையாக வாங்கிட்டு கொஞ்சம் கூட இதே இல்லாமல் இனி என்ன பண்ணுவாங்கன்னா, வீக்கெண்ட் எபிசோடில் வந்துட்டு விஜய் சேதுபதி சார் வந்து கேள்வி கேட்டாருன்னு அகெயின் போய் அழுதுட்டு சிம்பதி ஓட்ஸ் வாங்குவாங்க. இதுதான் இவங்க ரெகுலராக பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரொவோக் பண்ணுறது, மார்க் பண்ணுறது, புள்ளி பண்ணுறது, அதுக்கப்புறம் திரும்ப ரிட்டர்னில் யாராவது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அழுது ஓட்ஸ் வாங்க வேண்டியது. இதுதான் இவங்க கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்காங்க. இது ஆல்ரெடி அருண் ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டாரு, இந்த மாதிரி தான் சௌந்தர்யா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இன்னும் டால் டாஸ்க் போயிட்டே இருக்குது. உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் நான் கொடுக்குறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.